வேலை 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 போட்டு போட்டு.
வேட்பாளர் அருமை விஜய் வசந்த் அவர்கள். நமது சின்னம் கை, நமது சின்னம் கை. வருகின்ற 19ஆம் தேதியன்று நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம். இந்த கை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் அம்மா, கை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் ஐயா என்று கேட்ட வண்ணம் சிரித்த முகத்தோடு அவர்கள்
ரெண்டு வண்டி என்ன போகுது?
எல்லாம் தாருங்களம்மா என்று கேட்ட வண்ணம் நமது வெற்றி வேட்பாளர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன்.
மிகப்பெரிய வெற்றியை ஈட்டித் தர வேண்டும். கன்னியாகுமரியிலிருந்து துவங்கக்கூடிய இந்த வெற்றி காஷ்மீர் வரைக்கும் எதிர்கொள்ள வேண்டும், எதிரொலிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு அவருக்கு எல்லா வாழ்த்துக்களையும் சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்பு கொடுத்த எல்லாருக்கும், இந்திய கூட்டணி சார்பில் வரவேற்பினை கொடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்கும் பொதுமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி மிக முக்கியமான நாள். நாம் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய நாள். மறந்துடாதீர்கள், மறந்தும் இருந்துடாதீர்கள். மத்தியில் ஆளும் பாஜக அரசு எப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு அறிவீர்கள். ஜிஎஸ்டி பிரச்சனையா இருக்கட்டும், 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தருவோம் ஆண்டுக்கு என்று ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்து ஒவ்வொருத்தரின் வங்கி கணக்கில் வந்து 15 லட்சம் ரூபாய் போடுவோம் என்ற பொய் வாக்குறுதியை கொடுத்து டீசல் பெட்ரோல் சிலிண்டர் விலைகளை குறைப்போம், சப்சிடி பணத்தை வந்து உங்கள் அக்கௌண்டிலே போடுவோம் என்று சொல்லி பொய் வாக்குறுதியை சொல்லி ஆட்சிக்கு வந்த பாஜக அரசு 10 ஆண்டுகளையும் அதில் எதையுமே வந்து நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்ல, ஓரிரு கார்பரேட் கம்பெனிக்காக நம்மளை தாரவார்த்து கொடுக்கும் இந்த பாஜக அரசை தூக்கி எறிய நேரம் வந்துவிட்டது. மதிப்புக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னது போல் 40க்கு 40 நமதே என்றது போல் 40 தொகுதிகளும் நாம் வென்று, இந்திய கூட்டணி வென்று மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அதற்கு குமரியிலிருந்து நாம் வெற்றியை தர வேண்டும். மறந்துடாதீர்கள், மறந்தும் இருந்துடாதீர்கள். கை சின்னத்தில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் விஜய் வசந்த் ஆகிய எனக்கு கை சின்னத்தில் வாக்களிங்கள் என்று உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.